Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சுந்தர்.சி இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சுந்தர்.சி இயக்கி பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி உள்ளன. பல படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டியும் ஓடி நல்லா வசூல் செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்போது சுந்தர்.சி இயக்கி அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் உள்ளத்தை அள்ளித்தா, கார்த்திக் ரம்பா நடித்த படம். இந்த படம் இருநூறு நாட்கள் வரை ஓடி மிக பெரிய வசூல் சாதனை செய்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. எதிர்பாராமல் வெற்றி பெற்ற படம். அடுத்து மேட்டுக்குடி, கார்த்திக் நக்மா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அருணாச்சலம், ரஜினி ரம்பா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்த படம். பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து கலகலப்பு, விமல், சிவா, அஞ்சலி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அரண்மனை ஒன்று, சுந்தர்.சி, சந்தானம், ஹன்சிகா நடித்தது. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. நன்றாகவும் ஓடியது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து அரண்மனை டூ, சுந்தர்.சி, த்ரிஷா, ஹன்சிகா நடித்த படம். இந்த படமும் நூறு நாள் ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மதகஜ ராஜா, விஷால், அஞ்சலி, சந்தானம் நடித்த படம். இந்த படம் எதிர்பாராமல் தாமதமாக ரிலீஸ் ஆகி நூறு நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் ஐம்பது நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் செய்தது. இது ஒரு எதிர்பாராமல் நல்ல வெற்றியை அடைந்த படமாகும். யாரும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், எட்டு வருடங்கள் தாமதமாக ரிலீஸ் ஆன படம். பாடல்களும் கை கொடுத்தன. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்னரே வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடனுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.